ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வெண்புள்ளி விழிப்புணர்வு சேவையில் நம்ம காண உள்ளது பார்த்திங்கன்னா, வெண்புள்ளிக்காகட்டும், சொரியாசிஸ்க்காகட்டும், அல்லது எந்த ஒரு தோல் நோய்களுக்காகட்டும், நோய்கள் வராமல், தோல் சார்ந்த பாதிப்புகள் வராமல், வந்தவர்கள் பரவாமல் தடுக்க, குணமாக்க இயற்கையுடன் நம்ம ஒன்றிணைஞ்சு அதை சார்ந்த உணவே மருந்து அப்படிங்கக்கூடிய தகவலை பின்பற்றிங்கன்னா பக்க விளைவின்றி பண இழப்பின்றி உங்களுடைய பாதிப்புகளை வந்து குணமாக்க முடியும். நான் அதை சார்ந்த மருத்துவ பயணத்தில் தான் நம்ம வந்து தகவல் வந்து போட்டுட்ருக்குறேங்க. நானும் அதை தான் ட்ரை பண்ணுறேன். அந்த வகையில் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நாம் எடுக்கிறது சப்போட்டா. நம்ம மரத்தில் வளைஞ்ச காயை எடுத்து அரிசி மூட்டையில் போட்டு வச்சுட்டு, ஓகேங்களா, நெல் மூட்டையோ அரிசி மூட்டையிலையோ நீங்கள் போட்டு வச்சுட்டு அது பாட்டுக்கு தானாக பழுக்கிறத எடுத்து பாதி கனிஞ்சும் கனியாமல் நீங்கள் சாப்பிட்லாம். அல்லது இதுமாரி ஜூஸ் மாதிரி அடித்து பிள்ளைங்களுக்கு கொடுங்க. ஆனால் மேலே வந்து பாருங்கள், அப்படியே கொஞ்சம் ஒரு தருக்கு தருக்கியாக இருக்கும். அது எப்படின்னா, அது வந்து அந்த பால் தான். இந்த பால் என்ன பாய்சன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பால்லாம் பாய்சன் கிடையாது. இது வந்து நான் ஃபுல்லாக டேரெக்டாக எடுக்கிறேன். அதேமாரி இதில் வந்து என்ன ப்ளஸ் இருக்குது, மைனஸ் இருக்குது, இதெல்லாம் நான் வந்து முழுமையாக இதுமாரி பண்ணி நான் குடிச்சு பார்த்தா தான் இது பிள்ளைங்களுக்கு பிடிக்கலனா கூட இதை எப்படி மாற்றி நம்ம கட்டமைச்சு கொடுக்கலாம். துவர்ப்பும் இனிப்பும் இருக்கிற மாரி பாதி கனிஞ்சும் கனியாமல் எடுக்கிறீங்கன்னா வடிகட்டிங்க. மிக்சியில் போட்டு அடித்து வடிகட்டி அதில் நீங்கள் தேன் கலந்து பிள்ளைங்களுக்கு வந்து அதுமாரி இந்த துவர்ப்பு உதட்டில் வந்து குடிக்கும்போது ஒட்டும் போது அது ட்ரீட்மெண்ட்டாக தான் செயல்படும். இன்றைக்கி கெமிக்கல் பேஸ்ட்டு தான் நமக்கு பிரச்சனையாகுது. அதனால தான் துவர்ப்பு கசப்பு சார்ந்த பல்பொடிகள் அல்லது வேப்பங்குச்சி வேலங்குச்சி பயன்படுத்த சொல்கிறாங்க. இல்லைன்னா இதுமாரி துவர்ப்பானது குடிக்கும்போது தோலுக்கும் ஒட்டி அது கொஞ்சம் சப்போர்ட் பண்ணும். எனக்கெல்லாம் பாருங்க இந்த இடத்துல நல்லாவே ஏறிட்டு வருது. ஓகேங்களா? அதுமாதிரி சின்ன சின்ன ஒரு ப்ளஸ் பாயிண்ட் தான் இதெல்லாம். அதுமாதிரி கழுத்துலேயும் நல்லா மறைஞ்சிட்டு வருது. இங்கெல்லாம் மறைஞ்சிருச்சு. இன்னும் கொஞ்சோண்டு இங்கே இருக்குது, அதுவும் மறைஞ்சிரும், இந்த வாரத்தில் மறைஞ்சிரும். அதேமாரி காலில் கொஞ்சம் பரவுதுங்க. காரணம் என்னென்னா, இன்னொன்று பத்தியத்துலேயும் கொஞ்சம் பவராக கடைப்பிடிக்கிறேன். என்ன விட்டமின்ஸ் லாஸ் ஆனோடனே கை காலில் வீக்கான பகுதியில் பரவுது. அப்படி இப்போ ஹெல்த்தியாக சாப்பிட்ணும். இருந்தாலும் வெய்ய காலம் வந்துருச்சு. இனி நம்ம வந்து பரவாமல் தடுத்து நிறுத்துறது போராட்டமாக இருக்கும். தடுத்து நிறுத்திட்டுனா வெற்றி பார்க்கறதுக்கு ஒரு 6 மாதம் வெயிட் பண்ணி மழை காலம் குளிர்காலம் அடுத்த டைம் வரும்போது லிப்ஸில் அடுத்த இயர் இருக்காது. எனக்கு ஒரு நம்பிக்கை வந்துருச்சு. ஏன்னா இந்த அளவுக்கு ரிசல்ட்டு வருது. சரி, இப்போ நம்ம குடிச்சிடலாம். அது அப்பாப்பா கசப்பை கூட தாங்கிட்டேன். இது என்ன தொண்டை கவ்வுது. ஓகேங்களா, வேறு ஒன்றும் இல்லை. அதனால் நீங்கள் வடிகட்டி தான் ஆகணும், வேறு வழியே இல்லை. டேரெக்டாக அப்படி குடிக்க முடியும்னா வாய்ப்பு இல்லை. பழமாக கூட சாப்பிட்டுலாம் போல். ஏன்னா துவர்ப்பாக சாப்பிட்டிங்கன்னா அப்படியே வாயில் அப்படியே ஒட்டுது. ஆனால் அது வந்து சப்போர்ட் தான். இதுமாரி வாரத்தில் ஒரு நாள் அவங்களாம் குடிக்க முடியுமா குடிக்கலாம். நான் வந்து இதெல்லாம் ட்ரைனிங் ஆகிட்டனால எந்த ரிஸ்க்காக இருந்தாலும் நான் எடுக்கிறேன். ஆனால் இது ஒரு டெஸ்டிங் அடிப்படை தான். ஓகேங்களா? இதுமாதிரி புதுமையாக பண்ணணும் அப்படின்னா அதுக்கான மனப்பக்குவம், அதுக்கான ட்ரைனிங் உங்களுக்கு வேணும். மாதுளம் பிஞ்சு அதை நீங்கள் வந்து மிக்சியில் போட்டு அடித்து கூட குடிக்கலாம். அதுவும் துவர்ப்பு தான். ஏன்னா மாதுளம் வந்து பழுத்துச்சுன்னா புளிப்பாக கன்வெர்ட் ஆகுமே, விட்டமின் சி இருக்குமே, அது நமக்கு பரப்பி விடுமேன்னு ஒரு சிலர் சொல்லியிருந்தாலும் கூட அதில் வந்து பெரிய அளவுக்கு சிட்ரிக் ஆசிட் இல்லை. பிளட்டை பியூரி பண்ணுறதுக்கு, பிளட்டை ஹீமோகுளோபின் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு நம்ம வந்து பிளட்டு கம்மியாக இருந்து ரத்த சோகையினால் பாதிக்கப்பட்டு வெண்புள்ளி பரவுறவங்களுக்கு நான் வந்து அதை எடுத்துட்டு தான் சொல்கிறேன். அதுமாரி தேங்காய் தேங்காய் இதை எடுத்துக்கிட்டாலும் நமக்கு என்ன ஒரு இதுனா, தேங்காய் அந்த இளநீ குடிச்சிட்டு அந்த பாலாடி சாப்பிட்டு குளிர்ச்சி ஆயிடுது. அந்த தொட்டில் சுரண்டி சாப்பிடுவோங்க நாங்கள் வயிற்று வலிக்காக. ஆனால் அது துவர்ப்பு நம்ம தோலை கறக்க வைக்குது. ஸோ இந்த மாதிரி பிள்ளைங்களுக்கெல்லாம் இப்படிலாம் கொடுத்தா தொண்டை கவ்விக்கும். நீங்கள் பழுக்க வச்சு பிள்ளைங்களுக்கு கொடுங்க, வடிகட்டி கொடுங்க, அதில் தேன் கலந்து விட்ருங்க. பழமாக சாப்பிட்டா அப்படியே சாப்பிட்டுட்டோம். மற்றபடி துவர்ப்போடு லைட்டாங்கிறீங்கன்னா வடிகட்டிங்க. அந்த மேலே உள்ள அந்த பால் இதெல்லாம் வந்து கொஞ்சம் ரிமூவ் ஆயிரும். அப்புறமேட்டு நீங்கள் வந்து கொடுத்துக்கலாம். கவ்வுது தண்ணி பக்கத்தில் வச்சுக்கணும். பழம் பழுக்க வச்சு கொடுங்க. நம்மளாட்ட கரைங்க வேணுமா வடிகட்டிங்க. நான் வடிகட்டல, வடிகட்டின்னு தான் குடிச்சிருப்பேன். வடிகட்டினா அந்த மேலே பாருங்கள், அந்த இது இப்போ உதட்டில் ஒட்டுறதெல்லாம் வந்து ரிமூவ் ஆகிருக்கும். ஒன்லி அந்த லைட்டான துவர்ப்பு, அந்த இனிப்பு அப்படி மட்டும் இது போயிருக்கும். இருந்தாலும் நான் போய் வடிகட்டி மறுபடியும் ட்ரை பண்ணி பார்க்குறேன். சக்கரை போட்டு அது எப்படி வந்து ஒட்டுதா இல்லையானுங்கிறத அப்படியே கன்டினியூ பண்ணுறேன். இப்போ வடிகட்டிட்டு வந்தாச்சுங்க. இப்போ வடிகட்டிட்டு வந்ததை வந்து நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம், அது எந்த அளவுக்கு துவர்ப்பு இருக்குதுன்னு சொல்லி. ஓகேங்க. இது வந்து குடிக்க முடியும், ஆனால் துவர்ப்பு கன்வெர்ட் ஆகுது. இப்போ அது கனிஞ்சும் கனியாமல் நீங்கள் மிக்சியில் போட்டு அடித்து அதை வடிகட்டி, ஆனால் அதில் தேனோ நாட்டு சர்க்கரையோ போட்டால் தான் உங்களால் குடிக்க முடியும். அதுமாதிரி போட்டு குடிங்க. நீங்கள் அப்படியே ஃப்ரெஷ் ஜூஸாக எடுத்துக்கணும் அப்படின்னா ஒரு 80% கனிய விட்டுடணும். ஒரு 10% ஒரு 20% கனியாமல் இருந்துருக்குதுன்னா வச்சுக்கோங்களேன், அது ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். ஆமாம், இந்த துவர்ப்பு போதுமானதுங்க. மேலே உள்ள அந்த சதப்பகுதி இதெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு கூட வடிகட்டி நீங்கள் இந்த துவர்ப்பு லைட்டாக தொண்டையை கவ்வுது, பெரிய அளவுக்கு கவ்வலை. தேன் விட்டுட்டா பெரிய அளவுக்கு தொண்டை கவ்வாது. நீங்கள் தாராளமாக குழந்தைகளுக்கு கொடுங்க. மெயினாக இந்த தோல் நோயே வந்துடக்கூடாதுன்னா இதுமாதிரி துவர்ப்பு நம்ம டேரெக்டாக இருக்கலாம். இல்லைனா வாழைத்தண்டு இருக்குது பார்த்தீங்களா, அது ஸ்லைஸ் ஸ்லைஸாக அரிஞ்சு தண்ணியில் ஊற விட்டிங்கன்னா போதும். கொஞ்சம் ஜீரகமும் போட்டுருங்க ஜெரிமானத்துக்கு. ஜீரகம் குளிர்ச்சி மட்டும். அந்த வாழைத்தண்டு சூப்பில் உள்ள தண்ணியெல்லாம் ஒரு மணி நேரத்தில் இறங்கிரும் அந்த சயலம், அந்த துவர்ப்பு. அதை வடிகட்டி கூட நீங்கள் மறுபடியும் குடிங்க. அது வந்து தண்ணியே பிளாக்காக மாரி, அதாவது கொஞ்சம் காப்பி கலரில் மாறிடும். இந்த துவர்ப்பு சம்மந்தப்பட்டது எல்லாமே வந்து பல்லு கூட கற்கா பல் மாரி ஆயிரும். இதுமாதிரி குடிச்சிட்டு பல் துவைக்கிறீங்க, இல்லைன்னா கற்கா பல் தான் ஆகும்.
பழைய தகரம், பழைய நோட்டு புத்தகம், பழைய புக்குங்க, பழைய பேப்பருங்க, உங்க பழைய பிளாஸ்டிக் பொருளுங்க எப்படி இருந்தாலும் சரி, எந்த நிலையில இருந்தாலும் சரி, எங்க வாகனத்துல கொடுத்துட்டு புதுசா பொருளை வாங்கிக்கலாம்.
ஓகேங்களா? கற்கா பல்னா பல்லு காரம் மாரி படிஞ்சிடும். நான் வந்து வெறும் வயிற்றுல தான் பெஸ்ட்டாக எடுத்துக்குவேன். வெறும் வயிற்றுல எதுக்கு நான் எடுக்கிறேன்னா, எதுவும் ஒவ்வாமை பண்ணாது, அப்படி வாமிட் வராது, அது ஏற்றுக்கும், டக்குன்னு ஜீரணம் பண்ணி அடுத்த வேலைக்கு அதை அமுச்சு விட்ரும். சாப்பிட்ட பின்னாடி எடுத்தாங்கன்னா அது வந்து எதுக்கும் நமக்கு மனசுக்கு ஒப்பாமல் எடுக்கும்போது சாப்பிட்ட உடனே அது ஏற்றுக்காம வெளியே வந்துடும். சாப்பிட்டதும் வந்துடும், ஆல்ரெடி சாப்பிட்டு வச்சிருந்ததும் வந்துடும். அது வீணாக உடம்பு கெட்ட மாதிரி ஆகிப்படும். ஓகேங்களா? அதனால் நாட்டு சக்கரை போட்டிருக்கேன் கொஞ்சம் கரையில். வடிகட்டி இதுமாரி பிள்ளைங்களுக்கு கொடுங்க. வாரத்துக்கு ஒரு நாள் பிள்ளைங்களுக்கு கொடுங்க, கஷ்டப்படுத்த வேணாம். மற்றபடி பழமாக கிடைக்குன்னா சீசனில் அந்தந்த டைமில் அதை சாப்பிட்டுக்குங்க. இதுமாதிரி.
பசங்க காமெடி பண்ணுவானுங்க எங்கள் ஃப்ரெண்டுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அருமையான ஒரு ஹெல்த் டிப்ஸு மிஸ் பண்ணிடாதீங்க, மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். ஓகேங்களா? இதெல்லாம் உணவே மருந்து தான், எதுவும் பாதிப்பு தரப்போகிறதில்ல. மீண்டும் நல்ல ஒரு தகவல் நான் சந்திக்கிறேன். அது வரையும் உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் விவி. நன்றி, வணக்கம்.